ஜெய்ஸ்ரீ மாத்திரை மாத்திரே நமக ஜெய் குருத்து ஜெய் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆவணி மாத ராசி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் வந்து நிறைய பொருளாதார விஷயங்கள்லாம் நல்ல மாற்றங்கள் இருக்குது படிப்படியாக உயர்வு தான் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் வந்து ஏழாம் தேதி வந்து கிரகணம் நடக்குது அதுவும் உங்கள் ராசியில் தான் ஆனா தெரியாது நீங்க கவலைப்பட வேண்டாம் பட் ஆனா ஏதோ ஒரு முறையில அது தெரியும் தானே அப்ப உங்களுடைய ராசியும் கொஞ்சோண்டு பாதிக்கும் இந்த முக்கியமான முடிவு எடுக்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறது வந்து இந்த ஏழாம் தேதி தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும் பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து நின்னா வந்து கால் வலிக்குது உட்காந்தா இடுப்பு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரது மன ரீதியா நிறைய தாக்கங்கள் இந்த மாதிரி இருக்கும் உங்களுடைய ராசியிலே கேது இருக்காரு சரிங்களா உங்களோட ராசியில கேது இருக்காரு அஷ்டமத்துல சனி இருக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்க மீட் பண்ணி தான் இருப்பீங்க ஆனா வேற தான் வந்தாகணும் இந்த இது வந்து இந்த மாதம் வந்து ஓரளவு உங்களுக்கு நல்லா இருக்கும் பொருளாதார ரீதியா ரொம்ப ரொம்ப உயர்வுகள் கட்டாயம் உங்ககிட்ட காத்துக்கிட்டு இருக்குது சுக்கரன் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து பதினொன்னு பன்னெண்டுக்கு வந்துடுறாரு விரயஸ்தானத்துக்கு தானே வராரு நீங்க நினைக்காதீங்க நிறையத்துக்கு வந்தாலும் சுக்கரன் பன்னெண்டில் இருக்கிறது சுகபோக வாழ்வை கொடுக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் உழைச்சி உழைச்சி டயர்டாக இருந்திருப்பீங்க இந்த மாதம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அது உங்களுக்கு நல்லதும் கூட பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கரன் இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ரெண்டு பதினொன்று கூடிய புதன் உங்களுடைய ராசியில் இருக்கார் அதனால் ரொம்ப நல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது நிறைய காசு பணம் வரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணணும் அதுவும் ஷேர் மார்க்கெட் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய ராசியில் சூரியன் புதன் கேது இந்த இணைவு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நிறைய வரவையும் குறிக்கும் அதே நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும் அதே மாதிரி இந்த மாதம் யாருக்குமே வந்து கடன் கொடுக்காதீங்க தொழிலே நடக்கலைனாலும் பரவாயில்ல அப்படியே ஸ்டெப்பனாக நின்றுக்குங்க ஏன்னா கொடுத்த பணம் வராது ஏன்னா கேது ரெண்டாம் அதிபதி ஒரு வலையில் போய் சிக்கிற மாதிரி கொடுத்துட்டா அந்த பணத்தை வாங்க முடியாது கடன் ரீதியாக யாருக்கும் கொடுக்காதீங்க கடன் எங்களுக்கு தொழிலே இல்லைனாலும் பரவாயில்லைங்க அளவுக்கு ஸ்டெபனா நீங்க நின்னுட்டிங்க அப்படின்னா பெரிய லெவலில் மணி லாஸ் உங்களுக்கு வராது அதுக்காக அவ்வளோ தூரம் சொல்றேன் ஏன்னா ஒரு தொழில்னு இருந்தால் நம்ம என்ன செஞ்சிடணும் குடுக்கல் வாங்கல் கடன் கொடுக்கறது இதெல்லாம் இயல்பு தான் சகஜம் ஆனால் இந்த மாதம் நீங்கள் அந்த மாதிரி உஷாரா இருந்துட்டீங்கன்னா பெரிய மணி லாஸ்ல இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அதே மாதிரி பதினொன்னுல குரு இருக்கு பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு சுக்ரன் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ வந்து என்னன்னா நல்ல டூர் போகிறது வெளிநாடு போறது வெளிமாநிலம் மாநிலம் போறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் ஒரு சிலருக்குலாம் மன மகிழ்ச்சியாக இருக்கும் பன்னெண்டில் சுக்கரன் வரும்போது நல்ல தூக்கம் இருக்கும் இவ்வளோ நாளாக மன உளைச்சல் ஏதோ ஒரு விஷயனால நிம்மதியின்மை தூக்கம் வராமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பன்னெண்டில் சுக்கரன் வரும்போது நல்ல நிம்மதியான தூக்கம் வருங்க இதை மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து நல்ல சாப்பாடு தூக்கம் அதுக்கப்புறம் தான் ஆடை அப்படிங்கிறது இது மூணுமே சுக்கரன் தான் கொடுக்குது அதனால் வந்து இந்த பன்னெண்டாம் படத்துக்கு வந்திருக்க சுக்கரனால் இது மூணுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா கிடைக்க போகுது திடீர்னு யாராவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச பிராண்டட் ட்ரெஸ்ஸை கூட வந்து கிஃப்ட் பண்ணலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போது பொதுவாகவே வந்து தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு நல்ல வருமானம் உங்களுக்கு லாபத்தில் வருமானங்கள் வந்து லாபத்துல இருக்கும் அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க பிரான்சை போற மாதிரி ஒரு பிரான்சு ஏற்படுத்துற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொழிலை பெருக்கிறது தொழிலில் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும் தொழில் ரீதியாக நல்ல லாபங்களை சந்தி சந்திக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு நிறைய வருமானங்கள் வரும் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் ப்ரோமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு படிப்புத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப நல்ல மாதம் தான் இந்த மாதம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் ஆர்வம் இதெல்லாம் இருக்கும் பட் ஆனால் புதன் கேதுவோட சேரும்போது இந்த செல்ஃபோனை தவிர்க்கிறது இந்த சோஷியல் மீடியா பக்கம் வராமல் இருக்கிறது முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்களை கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது பெற்றோர்கள் ரொம்ப கவனமாக இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி அரசாங்க உத்தியோகம் ஸ்லோகத்தில் இருக்கிற அதிகாரிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியர் ஒரு விஷயத்த செய்கிற சொல்கிறாரு அப்படின்னா அந்த வாய்ச்சொல்லோட அப்படியே நீங்கள் அந்த ஆர்டரை ஒபே பண்ணாதீங்க ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் நீங்கள் செய் செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு உங்களோட பேரோ அல்லது உங்களுடைய வேலைக்கோ ஆபத்து வரும் அதனால் பனிஷ்மெண்ட் அனுபவிக்க போகிறது நீங்கள் தானே தவிர உங்களுடைய சுப்பீரியர் கிடையாது ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய எந்த அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் சரி கட்டாயம் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு மேலே இருந்து உயரதிகாரி அழுத்தம் கொடுக்கத்தான் செய்வாரு உங்களால் முடியல அப்படின்னா எனக்கு கால் வலிக்குது தலை வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கட்டாயம் ஹாஸ்பிட்டலில் போய் சும்மா ரெண்டு நாள் படுத்துட்டு வாங்க இல்ல வீட்ல மெடிக்கல் லீவ் போட்டு இருங்க ஏன்னா அது உங்களுடைய பேர் புகழ் எல்லாத்தையும் கலங்கரப்படுத்துறதோட இத்தனை சர்வீஸும் வீணாக போயிடும் அதனால ஏன்னா கிரகணம் நடக்க போகுது கிரகணம் நடக்கும்போது ஆ அரசாங்க அதிகாரிகளும் ஆட்சியில் இருக்கவங்களும் தான் பாதிப்பை ஏற்படுத்துவோம் அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நமக்கு இந்தியாவில் தெரியலன்னு போகலாம் ஆனால் இதுக்கு முன்னாடி கிரகணம் நடந்திருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய மினிஸ்டரே உள்ளுக்குள்ள போயிட்டு வந்திருக்காங்க அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு டைம் சரியில்லை செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருங்க உங்களோட பேர் கெட்டு போகிறது நெகட்டிவாக ஆகிறது இந்த மாதிரியும் உடல் ரீதியாகவோ அல்லது வேறு எது ரீதியாகவோ மன ரீதியாகவோ பாதிப்புகளை ஏற்படுத்தும் அதனால் அரசியல்வாதிகள் ரொம்ப கண்ணும் கருத்தமாக இல்லை அப்படின்னா கட்டாயம் அது வந்து ஒரு அழிவுக்கு தான் ஏற்படுத்தும் அதனால் சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க பரிகாரம் பண்ணிக்கங்க நல்ல பூஜைகள் பண்ணுங்கள் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள் இது மூலயமா உங்களுக்கு இது மூலிமா பரிகாரங்கள் ஏற்பட்டு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும் கணவர்கிட்ட சண்டை போடாதீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க உங்களால் முடியல அப்படின்னா அந்த இடத்துலேருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணிவிட்டு வேறு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருங்க காலை போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாக உண்டு சரிங்களா ஏ ஏழாம் இடத்துல ராகுவும் உங்களுடைய ராசியிலுக்கு ஏதும் இருக்கனால கணவர்கிட்ட அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னர் கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் கணவனும் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து செல்லணும் உண்மையாலுமே உங்கள் பேரில் தப்பு இல்லைனா கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது ஏன் அப்படின்னா இந்த டைமில் வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் ஆனால் அதெல்லாம் தாண்டி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த டைமில் கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பின்னாடி நீங்கள் நல்லா இருப்பீங்க உறுதியாக உண்டுங்க அதே மாதிரி புதன் உங்களுடைய ராசியில் இருக்கிறனால வருமானங்கள் தேடி வரும் புதுசாக நிறைய செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு புதிய பிஸ்னஸோ அல்லது ஒரு புதிய உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு உண்டானது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அதே மாதிரி தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் சிம்மராசி காரங்களுக்கு சனி வந்து செவ்வாயை பார்க்குது செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலு ஒன்பது குடையவர் அதனால தாயாருடைய ஆரோக்கியமோ அல்லது தந்தையாருடைய ஆரோக்கியத்திலையும் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு மருத்துவ ரீதியாக நீங்க செலவு பண்ற மாதிரி அமைப்புகள் இருக்கு அதனால கவனமாக இருங்க வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க சனி வந்து செவ்வாயை பாக்குது நாலு குடையவர் செவ்வாயா இருக்கனால விபத்து கண்டங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பன்னெண்டுல இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து நல்ல தூக்கத்தை கொடுப்பாரு நல்ல சுகத்தை கொடுப்பாருன்னு சொல்லிட்டேன் அதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கங்க பொதுவாகவே வந்து ஐந்து குடைய குரு வந்து வந்து உங்களுக்கு பதினொன்னுல இருந்ததுனால புத்திர பாக்கியம் நிறைய பேத்துக்கு இருக்கு அதே மாதிரி திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஒரு நல்ல நியூஸ் எல்லாம் உங்களுக்கு இவ்வளவு நாள எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் திருமணத்துல தடைகள் இந்த மாதிரி இருந்தாலும் இந்த தடையெல்லாம் நீங்கி திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் போய் நல்ல உங்களுக்கு சேரு உங்களுக்கு உண்டான பங்குகள் வந்து சேரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும் நல்ல வருமானம் வரும் அது மூலயமா கடன் வந்து ஒரு சோர்ஸ் நீங்க கட்டாயம் வந்து நீங்க என்ன வாக்குறுதியை கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதியெல்லாம் காப்பாற்ற முடியும் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் இருக்கு கலைத்துறை கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கறனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஏன்னா வந்து உங்களோட ராசியில் புதன் சூரியன் கேது சேர்ந்துருக்கு அதனால நெகட்டிவ் ஆகிறதோ அல்லது உங்களை தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அவேர்னஸாக இருந்துக்குங்க அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது பொருளாதார சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை ரொம்ப உயர்வா இருக்கு அதனால இந்த மாதம் வந்து கரெக்டா நீங்க யோசிச்சு பிளான் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் முக்கியமா ஐடி ஜாப் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான டைம் இந்த டைம்ல வந்து முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் புதுசா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குங்க இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி